Hello friends, welcome to JMV Creations. இன்றைக்கி நம்ம பலாக்கொட்டை கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஹீட் பண்ணியிருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 5 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பச்சை மிளகாய் 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் 2 கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து 1 கப் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு செஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் சேர்ந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே நீங்கள் முருங்கைக்காய் இருந்தாலும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த காயெலாம் வந்து இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கலன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் 2 ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த காய்க்கு வந்து நம்ம கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக இந்த காய்கறிக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நான் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். காய் வந்து வேக விடணும். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த காய்கறி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் காய் நல்லா கொதிக்க விடுங்க. இது கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதித்து வரும்போது நம்ம வந்து வேக வச்சுருக்க பலாக்கொட்டை நான் குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துருக்கேங்க. வேக வச்ச பலாக்கொட்டையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போவே நம்ம கருவாடு சேர்த்தோன்னா கருவாடு வந்து இறக்கத்துக்குள்ளே கரைஞ்சிரும். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து குழம்ப நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக நம்ம இப்போ கருவாடு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வாழை கருவாடு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நெத்திலி எந்த கருவாடு உங்களுக்கு கிடைக்குமோ அதை சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்துட்டு அதுலேயே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குழம்ப ரொம்ப கிளறி விட வேணாம். கருவாடு மட்டும் லைட்டாக வந்து கரண்டி வச்சு கொஞ்சமாக உள்ளே தள்ளி விடுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் குழம்பு கொதிச்சதுன்னா நல்ல கம கமக்கிற பலாக்கொட்டை கருவாட்டு குழம்பு ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.